முந்திச் செல்லுதல். முந்திச் செல்லும் போது வேக வரம்பு. மத்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு நூற்றி பதினெட்டு சாலை ஒழுங்குமுறை விதிகள். முந்திச் செல்லுதல். சாலையில் முந்தப்படும் வாகனத்தை விட முந்திச் செல்லும் வாகனத்தின் வேகமானது அதிகபட்ச வேக வரம்பு சட்டப்படி அங்கு விதியில் குறிப்பிட்டுள்ள வேக அளவை விட அதிகமாக இருக்கக்கூடாது.
Halo, si Nation msema. Oh, hii mnaingia Gilgil. Oh, kwa Macharia.
நீங்கள் முந்த முயற்சிக்கும் வாகனம் மோட்டார் வாகன சட்ட வேக வரம்பு வேகத்தை நெருக்கி இயக்கப்படும் போது அதை முந்திச் செல்ல முயற்சிப்பது தவறு. பாதுகாப்பான இடைவெளி விட்டு பின்தொடரலாம். அதிவேக பள்ளி பேருந்து, அதை ஏன் முந்த முயற்சி செய்ய வேண்டும்? முந்துவது தேவையா? சிந்தித்து முந்தவும். எந்நிலையிலும் வேக வரம்பை மீற வேண்டாம். இணைந்திருங்கள் எங்களுடன்.